ஓம் நமச்சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. எல்லாமல்ல சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் நமக்கு எத்தனையோ வாழ்க்கைக்கு தேவையான கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலத்திற்கு நமக்கு உதவியாக இருப்பதற்கு எத்தனையோ இறை ரகசியங்களை, தான தர்மங்களை, ஆலயங்களை பற்றி, ஒவ்வொரு தேசத்தை பற்றி, நடக்க இருக்கின்ற கலியுகத்திலே நடக்க இருக்கின்ற கலியுகமானது 5126 வருஷம்தான் போயிருக்கு. 4,32,000 வருஷத்திலே 5126 வருஷம்தான் இருக்கிறது. இப்பொழுது பலவிதமான மனவேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், சொல்ல முடியாத கஷ்டங்கள். எல்லாரும் பார்த்தா வெளியில் சந்தோஷமாக இருப்பீர்கள். ஆனால் மனதளவிலே, குடும்ப அளவிலே ஒற்றுமை, சந்தோஷம், பாசம் என்பது இருக்கின்ற குடும்பம் என்பது இல்லை என்று சொல்லதான் வேண்டும். நீங்கள் பதவியையோ பணத்தையோ வைத்து ஒருத்தன் பெரிய ஆள் என்று நினைத்தால் அது சிரிக்கத்தான் சொல்ல வேண்டும். அவர்களுக்கு சாப்பிட முடியுமா? முறையாக வயிறார எல்லா விதமான உணவையும் ஏற்றுக்கொள்ள முடியுமா என்பது ஒரு சிறிய ஆன்ம விசாரம், ஆத்ம விசாரம் செய்து பார்த்தால் கண்டிப்பாக நடக்காது. சரி, தூங்க செல்லும்பொழுது முழுமையாக அசந்து தூங்குகின்றார்களா? நடக்காது. வெளியில் செல்லும்போது சௌரியமாக சென்று திரும்பி வருவார்களா? அது இறைவனுக்குத்தான் தெரியும். வியாதி இல்லாமல் இருக்கின்றார்களா? அநேகமாக இல்லை. இப்படி மனிதனாக பிறந்த அத்தனை பேரும் பதவியில் தான் என்னென்ன பதவியிலே என்னென்ன போஸ்டில் இருக்கின்றேன் என்று சொல்வான். ஆனால் வியாதியானது எப்படி என்று சொல்ல முடியாது. ஆனால் மனோவியாதி, பணக்கஷ்டம், மனக்கஷ்டம், குடும்ப கஷ்டம், வெளியிலே அம்பக்காக இருப்பார்கள். கூட இருக்கின்ற தொழிலாளர்களே கவுத்து விட்ட பல தொழிற்கூடங்கள், பல நிறுவனங்கள் உண்டு. போராட்டங்களை நடத்தி நடத்தி நீங்கள் திறப்பு விழா செய்யும் பூஜை போட்டால் மூடி விழாம் செய்யும் பூஜை ரெடியாக இருக்கும். நல்லது செய்கின்றேன் என்று ஆரம்பித்தால் ஆரம்பித்தவுடன் அவர்களில் பாதி பேர் எதிரியாக மாறி நமக்கு குழி தோண்டி விடுவார்கள். இது இனிமேல் நடக்கின்ற ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற நிகழ்ச்சி. இதற்கு காரணம் என்ன? ஒரு நல்ல நாள், நல்ல குரு, நல்ல வழிகாட்டி இல்லாமல் தான் தோன்றித்தனமாக அதை எடு, இதை எடு, இந்த சின்னம் வேண்டாம், அந்த சின்னம் வேண்டாம், விபூதி வேண்டாம், குங்குமம் வேண்டாம், நமக்கு என்னப்பா அதிர்ஷ்டம்பிங்க. ஒவ்வொருவருக்கும் ஒரு அடையாளமானது இருக்கின்றது. உதாரணமாக தேசிய கொடி என்பது ஒன்று இருக்கின்றது, நம்ம தேசத்தினுடைய அடையாள சின்னம். தேசிய பறவை என்கின்ற மயில் இருக்கின்றது. தேசிய விலங்கு என்று சிங்கம் இருக்கின்றது. இவையெல்லாம் எடுத்து விட முடியுமா? அதை செய்து பாருங்கள். செய்து பார்த்தால் பாக்கி நீங்கள் சொல்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம். என்னய்யா சும்மா வேஷம் போடுற சாமியார் மாதிரி சாமியார் கண்டிப்பாக வேஷம் போட மாட்டார், எவனிடம் மாட்ட மாட்டான், கோமணத்தோடு ஓடிடுவான். ஏன்னா சாமியார்னு சொல்லுவாங்க, அவர்களெல்லாம் சாமியாராக முடியாது. இல்லறமானது, இல்லற வாழ்க்கையானது படுக்க வைத்த கத்தி போல, துறவரமானது நிற்க வைத்த கத்தியில் விளையாடுவது போல. துறவரம் என்பது அவ்வளவு ஈஸி கிடையாது. ஆனால் எதையெல்லாம் எடுக்க வேண்டும் என்று யார் பெயரையோ சொல்லி யாரானு புரளியை கிளப்பிவிட்டால் பெரும் பெரும் கெட்ட விளைவுகள் பேராபத்தில் முடிந்துவிடும். இப்போ ஊருக்கு போகிற பஸ்ஸு ஒருத்தருடைய பேரை வச்சு அந்த பஸ்ஸு ஒரு பிரயாண ஒரு பேருந்து பேர் யாரோ ஒரு பேரை வச்சு அவங்களுடைய பெரியவங்க பேரை வச்சோ ஒரு இறைவனுடைய பேரை வச்சோ ஓடுனா அந்த பேரை முதல்ல எடு. அப்போ நீங்கள் எப்படி லைசன்ஸ் வாங்குவீங்க? எப்படி உங்களுக்கு போக்குவரத்துக்கான உரிமை சான்றிதழ் ஆர்சி புக்கு கிடைக்கும்? எல்லாத்தையும் எடு. ஒரு அலுவலகத்துக்கு என்ன அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகம் பேரை எடு. மாவட்ட நிர்வாகத்துறை பேரை எடு. அப்படி ஒரு விபரீதம் நடப்பதற்கான திட்டங்கள் பல எதிர்வினை சக்திகள் போடுவதனால் நாம் ஒரு தவறான விதையை விதைத்து விட்டால் அது பல கோடி விபரீதங்களை கொடுத்துவிடும். ஒரு மனிதனுக்கு ஒரு தகப்பன் பெயர், தந்தை பெயர் இட்டுத்தான் நமது பெயரை சொல்லுவோம். அதான் இனிஷியல். அதையும் எடுக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துருவானுவோம். மாணவர்களிடம் பெரும் கொந்தளிப்பு, பெரும் போராட்டம் உலகம் பூரா நடக்கும். எந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது. குருவி சொல்கிற மாதிரி சொல்லுவான். அந்த மாதிரியான நாடுகள்லாம் இருக்கிறது. பழங்குடி வாசிகள் அவர்களுக்கெல்லாம் தெய்வீக பக்தி நிறையா இருக்கும். ஆதிவாசி என்று இன்னும் காடுகளிலே உலா வருகின்ற மழை, தண்ணி, குளிர், இருட்டு, வெயில் அதெல்லாம் தாங்கி கொண்டு அந்த இலையையே ஆடையாக அணுகின்ற ஆதிவாசிகள் உண்ட பெரிய அடர்ந்த காடுகளும் உண்டு. அவர்களுக்கு உள்ள பக்தியிலே கோடியில் ஒரு பங்கு நமக்கு இருக்கின்றதா என்றால் நம்மளுடைய பக்தியெல்லாம் நம்முடைய சுயநலம், நமது தேவை, நமது பிரார்த்தனை, நமது வேண்டுதலுக்கான பக்தி மட்டும்தான் நம்மை சுற்றி கொண்டிருக்கின்றதே தவிர எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கின்றவர்கள் அவர்கள். பிராணிகள் இருக்கின்றது, விலங்குகள் இருக்கின்றது, ஒரு பசு இருக்கிறது, ஒரு காளை இருக்கிறது, ஒரு எருமை மாடு இருக்கிறது, யானை இருக்கிறது, குதிரை இருக்கிறது, புறா இருக்கிறது, பறவை இருக்கிறது. அவைகள் தன்னுடைய வேலைகளை மட்டும் பார்த்து கொண்டு, ஆனால் இறை ஞானங்களை பரப்பும் அது என்பது தெரியாது. காக்கை குலத்திற்கு ஒரு உபன்யாசகர் உண்டு, ஒரு சொற்பொழிவாளர் உண்டு, அண்டங்காக்கை தலைவர். அந்த மாதிரி ஒவ்வொரு பட்சிகளுக்கும் தனது வழிகாட்டி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பறவை பறக்கும்போது நீங்கள் வானத்தை பாருங்கள், அப்படியே வரிசையாக ஒன்று சேர்ந்தாற்போல் நூல் அடித்தது போல அப்படியே 100, 50, 20 வழி மாறாமல் பறக்கும். நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம், தேசம் விட்டு தேசம் போகிறது. என்ன விஞ்ஞானத்தை வைத்து கொண்டிருக்கின்றது? விஞ்ஞானம் ஓரளவுக்கு தான்.
பறவை கிட்ட நம்ம கற்றுக்கணும் விஞ்ஞானம், பறவை கிட்ட கற்றுக்கிட்டோம் மெய்ஞானம். அதனால் இந்த ஆகாய பறவை சங்கு எல்லாருக்கும் இனிமேல் கண்டிப்பாக கையில் வைத்துக்கொள்வது பாதுகாப்பை கொடுக்கும். திருஷ்டியானது ஒரு அற்புதமான திருஷ்டியை நீக்குகின்ற தெய்வீக சக்தி வாய்ந்த சங்குகளை வீட்டிலே 8 பக்கத்திலும் கட்டி வைப்பது பலவிதமான திருஷ்டி தோஷங்கள், கந்திருஷ்டி, சனீஸ்வரனுடைய எதிர்வினை சக்தியில் தாக்காமல் இருக்கும். மந்தவேக கட்சி தூபம் ஒவ்வொரு இல்லத்திலும் தினமும் ஏற்றி வழிபடத்தான் வேண்டும். இல்லை என்றால் எது வேணாலும் நடக்கலாம். முதலில் படுகின்ற இடமானது அநேகமாக தடுக்கி கீழே விழுவார். காலில் தடுக்கும், காலில் தான் படும், பட்ட காலிலே படும், கெட்ட கொடியை கெடும் ஒரு வசனம் உண்டு. அதெல்லாம் வராமல் இருப்பதற்காக தான் பாதுகாப்பை கருதி நீங்கள் எல்லோரும் நம்பிக்கை இருந்தால் இதை செய்து பாருங்கள். இதுக்குன்னு அருள்வாக்கு சுருள்வாக்கு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஞான யோகம் பக்தி யோகம் அதெல்லாம் இப்போதைக்கு நடக்காது. கர்ம யோகத்தை பண்ணு, தர்மத்தை பண்ணு, தர்ம தெய்வத்தை காவந்து பண்ணும் அப்படி என்று வாத்தியார் சொல்லியிருக்கார். கிருஷ்ண பரமாத்மா அதே தான் சொல்லியிருக்கார். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்பாவனாஸ்தாய சம்பவாமி யுகே யுகே. அதனால் எங்கே தர்மமும் எங்கே அதர்மமும் நடக்கோ அங்கே நான் தான் இருப்பேன். அதனால் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையருளால் அருணாச்சலா.